அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ இதை பார்த்தீங்கன்னா fire protection system, fire fire accident ஏற்ப ஏற்படாமல் அதை தடுக்கிறதுக்கு என்னென்ன டிவைஸ்லாம் யூஸ் பண்ணுறாங்க அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதில் எங்கெங்கெல்லாம் யூஸ் பண்ணுறாங்க பார்த்தீங்கன்னா hospital, malls, apartments, I T building, industries, factory இந்த போகிற இடத்துல வந்து ஃபயர் ஆக்சிடென்ட் ஏற்படாமல் இருக்குது இந்த டிவைஸ்லாம் இந்த இந்த எக்யூப்மெண்ட்லாம் யூஸ் பண்ணுறாங்க. அது என்னென்னு பார்த்தீங்கன்னா fire sprinkler, fire extinguisher, fire hose box with key, fire blankets, hooter, smoke detector, heat detector, breaking glass unit, fire buckets. இது எல்லாமே வந்து ஃபயர் ஆக்சிடென்ட் ஏற்படாமல் இருக்குது நம்மளை அலர்ட் பண்ணுறதுக்கு இந்த டிவைஸ் எல்லாம் யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. ஃபஸ்ட்டு நம்ம என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா ஸ்ப்ரிங்க்லர், ஃபயர் ஸ்ப்ரிங்க்லர். அதை இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க பார்த்தீங்கன்னா அது பேர் தான் ஃபயர் ஸ்ப்ரிங்க்லர். இதில் ஒரு லிக்விட் பல்ப் இருக்கும். இந்த இந்த அந்த ஒரு அந்த இடத்துல வந்து லிக்விட் பல்ப் இந்த இடத்துல வந்து ஃபயர் ஆனாலோ இல்லை குறிப்பிட்ட டெம்பரேச்சர் மேலே ஹீட் அதிகமானாலோ அந்த பல்பு பஸ்ட் பஸ்ட் ஆகி வெடித்து அதுலேருந்து வாட்டர் வந்து ஸ்ப்ரே பண்ணி தெளிக்கும். இது மூலயமா வந்து ஃபயர் வந்து ஆரம்பத்திலே கண்ட்ரோல் பண்ண முடியும். இது மோஸ்ட் ஆஃப்ல யூஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. இது எங்கன்னா factory, mall, hospital, industry, cooking area இந்த மாதிரி இடத்துல வந்து எல்லாம் யூஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. அந்த லிக்விட் பல்ப் வந்து இந்த இடத்துக்கு கேட்ட கேட்ட டெம்பரேச்சர் போ இடத்த போல் வந்து இன்ஸ்டால் செய்வாங்க. அதாவது ஹாஸ்பிட்டலில் ஒரு டைப்பாக இருக்கும், இண்டஸ்ட்ரியில் ஒரு டைப்பாக இருக்கும், குக்கிங் ஏரியா டைப் இருக்கும். அதுக்கேற்ற மாதிரி அந்த இன்ஸ்டால் செய்யப்படும். அடுத்து ஃபயர் எக்ஸ்டிங்யூஷர். ஃபயர் எக்ஸ்டிங்யூஷர் பார்த்தீங்கன்னா ஃபயர் எக்ஸ்டிங்யூஷர் இதில் வந்து ஒரு நாலு டைப்ஸ் இருக்குங்க. ஏபிசிடின்னு சொல்லுவாங்க. அது எங்கெங்கே யூஸ் பண்ணுறாங்க, எதுக்கெலாம் யூஸ் பண்ணுறாங்க இதில் பார்ப்போம். ஃபயரில் பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், மோ dry powder, foam spray, water, C O two இருக்குது பார்த்தீங்கன்னா. ட்ரை பவுடர் எங்கெல்லாம் யூஸ் பண்ணுறாங்க பார்த்தீங்கன்னா வுட்டு, பேப்பர், டெக்ஸ்டைல் அந்த மாதிரி இடத்துல யூஸ் பண்ணுவாங்க. அதாவது ஃப்ளேம் லிக்விட் சீக்கிரமாக எரியக்கூடிய பொருட்களை வந்து ட்ரை பவுடர் யூஸ் பண்ணுவாங்க. ஃபோம் ஸ்ப்ரே, ஃபோம் ஸ்ப்ரே எங்கெங்கெல்லாம் யூஸ் பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வுட்டு, பேப்பர், டெக்ஸ்டைல் இது எங்கே யூஸ் பண்ணக்கூடாது. Electrical equipments foam dry use பண்ணவே கூடாது. ஃப்ளேமபிள் மெட்டல் ஃபயர்ஸ் அந்த மாதிரி மெட்டல் கெமிக்கல் சம்மந்தப்பட்ட இடத்துல யூஸ் பண்ணக்கூடாது. வாட்டர் வாட்டர் எங்கே யூஸ் பண்ணால் வுட்டு, பேப்பர், கிளாத் மட்டும் தான் யூஸ் பண்ணணும். மற்ற எங்கேயுமே யூஸ் பண்ணக்கூடாது. சிஓ டூ அது electrical யூஸ் பண்ணலாம், ஃப்ளேமபிள் லிக்விட் எரியக்கூடிய பொருட்கள் யூஸ் பண்ணலாம். மற்றபடி மோஸ்ட்டாக ஆஃபீஸ் electrical சம்மந்தப்பட்ட எல்லாத்துக்குமே சிஓ டூனா கார்பன் டை ஆக்சைடு தான் யூஸ் பண்ணுவாங்க. பவுடர் பார்த்தீங்கன்னா அதையெல்லாம் யூஸ் பண்ணால் electrical யூஸ் பண்ணலாம். மோஸ்ட்டாக electrical அதிகமாக பவுடர் யூஸ் பண்ண மாட்டாங்க. ஆனால் பவுடர் யூஸ் பண்ண இன்கேஸ் சிஓ டூ இல்லைனா யூஸ் பண்ணலாம். இந்த மாதிரி இடத்துக்கு யூஸ் பண்ணுவாங்க. முக்கியமாக ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது நிறைய டைப்ஸ் இருக்குது. அதை பற்றி வேறு வீடியோ வீடு டீட்டெயில்ஸாக பார்ப்போம். இது ஷார்ட்டாக சொல்லணும். அடுத்த box hose box. Hose box hose box வந்து ஹைட்ரன் வகையை சார்ந்தது. ஹைட்ரன் வச்சு தான் வந்து இது மூலியமாக ஜாக்கி பம்ப் மூலியமாக ஜாக்கி பம்ப் மூலியம் வாட்டர் இது பண்ணி கட் பண்ணுவாங்க. அதை பற்றி வேறு ஒரு வீடியோ டீட்டெயிலாக பார்ப்போம். இது வந்து இப்போ ஷார்ட்டாக பார்ப்போம். இதில் எதுனா தண்ணீர் இது மூலியமாக வெளில வந்து நெருப்பு அணைச்சி அணைக்கிறது தான் ஹைட்ரன் யூஸ் பண்ணுறோம். இதில் நீங்கள் பார்க்கும்போது இப்போ இதை இதில் இப்போ நீங்கள் பார்க்குறீங்க பார்த்தீங்கன்னா இதில் வந்து நடுவில் இருக்கிறது தான் நாசில், ரெண்டு பக்கம் ஓஸு. இதை யூஸ் பண்ணுறதுக்கு வந்து குறைஞ்சபட்சம் ட்ரெயின்டு பர்சன் மாதிரி தான் யூஸ் பண்ண முடியும். குறைஞ்சபட்சம் ரெண்டு பேராவது வேணும். இந்த வாட்டர் டெம்பரேச்சர் பிடிச்சி ஹேண்டில் பண்ணி அந்த ஃபயர் அணைக்கிறதுக்கு குறைஞ்சபட்சம் ரெண்டு பேராவது வேணும். ட்ரெயின்டு பர்சனால் மட்டும் தான் முடியும். நம்ம ஒரு தடவை வந்து யூஸ் பண்ணும் போதும் இந்த ஹோஸை வந்து வெயிலில் காய வைக்கணும். ஏன்னா அப்போ தான் அது லைஃப் லாங் வரும். இல்லைனா அது ஒட்டிக்கிட்டு அது வந்து ஹோல்ஸ் வந்து கொஞ்சம் வேஸ்ட் ஆகிடும். அதனால் இப்போ யூஸ் பண்ண வெயிலில் காய வைக்கணும். அடுத்து நான் பார்க்க போது fire blankets. It is used for domestic purpose only. அதாவது பார்த்தீங்கன்னா canteen, hotel, kitchen area, homes இந்த மாதிரி வந்து இடத்துல வந்து இதெல்லாம் கண்டிப்பாக யூஸ் பண்ணுவாங்க. இது வந்து to prevent to small accident, சின்ன சின்ன ஃபயர் ஆக்சிடென்ட் ஏற்படாமல் இருந்து இது யூஸ் பண்ணுவாங்க. இந்த கேஸ்லாம் சில டைம் லீக்கேஜ் ஃபயர் ஆகுது பார்த்தீங்களா, அதுக்கெலாம் வந்து கண்டிப்பாக யூஸ் பண்ணி அழைப்பாங்க. இது வந்து ஹை ஃப்ளேம் ரெசிஸ்டன்ஸ் அந்த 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 கிளாத் வந்து அந்த மாதிரி செய்யப்பட்டது. இது வந்து இப்போ நீங்கள் பார்க்குறீங்கன்னா இந்த மாதிரி தான் ஆரம்பத்தில் ஃபயர் வந்து அது இது பண்ணி க்ளோஸ் பண்ணி இது பண்ணிவிடுவாங்க. அடுத்து நம்ம பார்க்குறது breaking glass unit. Breaking glass யூனிட்டை பற்றி பார்க்கணுன்னா இது வந்து எப்படின்னா ஒரு அலர்ட் பண்ணுற மாதிரி எல்லா இடத்துலையும் இருக்கும். இன்கேஸ் நீங்கள் இந்த கிளாஸில் வந்து ஒரு சின்ன ப்ரெஸ் ஹியர் பார்த்தீங்கன்னா அங்கே ஒரு பட்டன் இருக்கும். அந்த பட்டன் ப்ரெஸ் பண்ணால் அது மாதிரி அலாரம் அடித்து நம்ம அலர்ட் பண்ணணும். அதாவது ஃபயரிங் ஆக்சிடென்ட் ஏற்பட்டாலோ இல்லை எமர்ஜென்சி டைமோ ஏதாவது எந்த இந்த எமர்ஜென்சி டைமோ இல்லை ஃபயர் ஆக்சிடென்ட் ஏற்பட்டாலோ ஏதாவது எந்த ஒரு ஏற்க நேச்சுரல் டிசாஸ்டர் எது நடந்தாலும் சரி, இல்லை நீங்கள் ஏதாவது ஒரு எமர்ஜென்சி யாருக்கும் உடம்பு சரியில்லை ஏதாவது விழுந்துட்டாங்க ஏதோ பண்ணால் கூட எம அலர்ட் பண்ணாலும் இது மூலிமா நீங்கள் பண்ணலாம். ஹூட்டர் ரெண்டு சொல்லுங்க. இப்போ நீங்கள் அந்த பஸ்ஸை ப்ரெஸ் பண்ணால் அந்த ஹூட்டர் வந்து அலாரம் அடிக்கும். அலாரம் அடித்த உடனே தான் அது வந்து நம்ம நம்ம எல்லாருக்கும் இன்டிமேட் பண்ணும். பப்ளிக் அனௌன்ஸ்மெண்ட் சொல்லுவாங்க, பப்ளிக் அனௌன்ஸ்மெண்ட் ஸ்பீக்கர் மாதிரி சொல்லுவாங்க, பிஎஸ்சின்னு சொல்லுவாங்க, அதுதான் சொல்லுவாங்க. இது மாதிரி நீங்கள் வந்து அந்த பேர் அலர்ட் பண்ணி அவங்கள வந்து சீக்கிரமாக வந்து ரெஸ்கியூ பண்ண முடியும். அதுக்கு தாங்க இது. இது ரெண்டு மூணு டைப்ஸ் இருக்குது. ஹூட்டர்னு சொல்லுவாங்க. அடுத்து நம்ம பார்க்கும்போது ஃபயர் அலாரம். இதுவும் அதே சேம் பர்பஸ் தாங்க. இது எல்லாமே ஒரே பர்பஸ் தான், ஆனால் இடத்துக்கு ஏற்ற மாதிரி இருக்கும். இது எல்லாமே என்ன பண்ணுவாங்கன்னா ஃபஸ்ட்டு அந்த ஃபயர் பிரேக்கிங் கிளாஸ் யூனிட் பார்த்தீங்களா, அதை ப்ரெஸ் பண்ணால் அது சிக்னல் வந்து ஃபயர் பேனலுக்கு அனுப்பும். ஃபயர் பேனலில் இருந்து ஒரு ஒரு ஏரியாவுக்கு அனுப்புவோம். ஃபயர் அலாரம்க்கு அனுப்புவோம். ஃபயர் அலாரம் வந்து ஃப ஹூட்டருக்கு அனுப்புவோம். இந்த மாதிரி செப்பரேட்டாக சில இடத்துக்கு சிக்னல்ஸ் வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணும். இது வந்து மோஸ்ட்டாக காமனாக யூஸ் பண்ணுறாங்க. நான் வந்து டீட்டெயிலாக மூணு டைப்பாக போட்டிருக்கேன். அடுத்து நான் பார்க்க போகிறது ஸ்மோக் டிடெக்டர். ஸ்மோக் டிடெக்டர் இதில் வந்து சென்சிபிள்ஸ், இதில் ஒரு சென்சிபிள் டிவைஸ் இருக்குது. அது வந்து ஒரு அந்த ஃபோட்டோ எலக்ட்ரிக் ஆப்டோ ஆப்டோமேட்டிக் ஃபோட்டோ எலக்ட்ரிக் இந்த சென்ஸ் மூலயமா வந்து அந்த ஸ்மோக்கை வந்து சென்ஸ் பண்ணி அது வந்து ஆக்டிவேட் ஆகி அலாரம் இண்டிகேட் பண்ணும். இதுவும் ஆஃபீஸில் வந்து மோஸ்ட்டாக யூஸ் பண்ணுவாங்க. இது மூலயமா வந்து இதில் மூலயமா அந்த ஸ்மோக் அதில் பட்டு அலாரம் அதில் பட்டு அலாரம் வந்து ஆக்டிவேட் ஆகும். அதாவது இந்த சிக்னல் வந்து எலக்ட்ரிக் பேனலுக்கு காமிச்சு அந்த பேனல் ஆக்டிவேட் ஆகி அது மூலயமா வந்து அலாரம் ஆகும். இதே சேம் பர்பஸ் தான் ஹீட் டிடெக்டர். ஹீட் டிடெக்டரும் அதே பர்பஸ் தாங்க. நீங்கள் பார்த்துட்டு ஹீட் டிடெக்டர் ஹீட் டிடெக்டர் அதே பர்பஸ் தான். இது லேபு, ஆஃபீஸு இந்த மாதிரி இடத்துல வந்து கண்டிப்பாக இது ரெண்டுமே ஸ்மோக் டிடெக்டர் யூஸ் பண்ணுவாங்க, ஹீட் டிடெக்டர் யூஸ் பண்ணுவாங்க. இது வந்து சில இடத்துல வந்து கூலிங்காக இருக்கணும். இப்போ அதாவது லேப்லாம் பார்த்தீங்கன்னா சில இடத்துல கூலிங்காக இருக்கணும்.
கூலிங்கெல்லாம் ஹீட் ஆகி போச்சுன்னா வச்சுக்கோங்க அலாரம் அடிக்கும். அது மூலியமாக வந்து அலர்ட் கொடுக்கும். இது மூலியமாக அவங்க அந்த எக்யூப்மெண்ட் வந்து காப்பாற்ற சேஃப் பண்ண முடியும். அதுதான் எல்லாம் யூஸ் பண்ணுறோம். அடுத்து நம்ம ஃபயர் பக்கெட்ஸ். இந்த பக்கெட்ஸ் பார்த்திங்கன்னா பழைய சிஸ்டம் இது, ஆனால் இது இன்னும் யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. என்ன பார்த்தீங்கன்னா ஃபயர் பக்கெட்டில் வந்து மண் கொட்டி வந்து இன்கேஸ் ஃபயர் ஆச்சுன்னா அது மேலே தெளித்து அது மூலியமாக வந்து கண்ட்ரோல் பண்ணுவாங்க. இது ஓல்டு சிஸ்டம், ஆனால் வந்து இன்னும் வரைக்கும் ஃபாலோ பண்ணிகிட்ருக்கோம். ஆனால் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. பக்கெட் எப்பவுமே ஓ அந்த பக்கெட்டை பார்த்தீங்கன்னா வீக்லி எல்லாம் செக் பண்ணோம். ஓட்டையாக இருக்கக்கூடாது பக்கெட்டில். பக்கெட் நல்லா சாண்டு ஃபுல்லாக ஃபில் பண்ணியிருக்கணும். இது சில இடத்துல இது இது வந்து இந்த இடத்த வந்து எல்லாம் விசிபிளாக இருக்கும். மெயினாக ஃபயர் சம்மந்தப்பட்ட எல்லாமே விசிபிளாக இருக்கணும். மார்க்கிங் பண்ணியிருக்கணும். ஃபயர் எக்ஸ்டிங்யூஷர் வந்து ரீஃபில்லிங் பண்ணணும். வருஷம் ரெண்டு வருஷத்துக்கு ஒரு வாட்டி ரீஃபில்லிங் பண்ணுவாங்க. இது மூலியம் வந்து பீரியாடிக்கலாக வந்து எல்லாமே வந்து கரெக்டாக பாதுகாக்கப்படும். இப்போ வந்து இன்கேஸ் இதெல்லாம் நீங்கள் ஃபாலோ பண்ணாலும் ஃபயர் தடுத்துட முடியும்னா ஆல்மோஸ்ட் நைன்ட்டி பர்சன்ட் இது மூலியமாக தடுக்க முடியும். ஏன்னா அந்த அலர்ட் நம்மளுக்கு கிடச்சிரும். இது மூலயமா இதை வந்து பீரியாடிக்கல் செக்கிங்ஸ் ஒன்று இருக்குது. அதெல்லாம் நீங்கள் கரெக்டாக நம்ம ஃபாலோ பண்ணாலே இந்த பெரிய பெரிய ஃபயர் ஆக்சிடென்ட் நடக்காமல் நம்ம தடுக்க முடியும். அது என்னென்ன செக் யூஸ் பண்ணோம், எப்போ போகலாம் செக் பண்ணணுன்ட்டு ஒரு சின்ன லிஸ்ட்டே இருக்குது. அதுலேயும் நம்ம சொல்கிறோம் என்னென்னு. இன்கேஸ் ஃபயர் ஆக்சிடென்ட் நடந்தாலோ முதல்ல நீங்கள் வந்து அலர்ட் பண்ணணும். அந்த பிரேக்கிங் எக்ஸ்டிங்யூஷர் சொன்ன பார்த்தீங்களா, அதை ப்ரெஸ் பண்ணி அலர்ட் கொடுக்கணும். ஃபயர் ஸ்டேஷன் இன்ஃபார்ம் பண்ணணும். இல்லை அங்கே இருக்க லிஃப்ட் யூஸ் பண்ணக்கூடாது. எமர்ஜென்சி சர்க்கியூட்ஸ் மட்டும் தான் யூஸ் பண்ணணும். உங்களோட பர்சனல் திங்ஸ் எதுவுமே நீங்கள் எடுத்துகிட்டு போகக்கூடாது, விட்டுட்டு போயிடணும். ஏன்னா எமர்ஜென்சி தான் முக்கியம். எல்லாருக்கும் வந்து ஒரு பாயிண்ட் சொல்லியிருப்பாங்க. அதாவது எங்கன்னு பார்த்தீங்கன்னா ஜோன் சொல்லுவாங்க. அந்தந்த இடத்துக்கு வந்து நீங்கள் கரெக்டாக சேஃபாக ஃபஸ்ட்டு போய் சேர்ந்துடும். இந்த ஃபயர் அலாரம் அடித்தாலோ இது மாதிரி இன்டி இன்டிமேஷன் வந்தாலோ நீங்கள் ஒன்று ஃபஸ்ட்டு அந்த இடத்துக்கு சேர்ந்து இறங்கிடணும். இதுதான் வந்து லிஃப்ட் யூஸ் பண்ணக்கூடாது. பில்டிங் அதாவது பேனிக் ஆகக்கூடாது. மெயின் அதுதாங்க. லிஃப்ட் யூஸ் பண்ணக்கூடாது. ஸ்டெப்ஸில் இறங்கி போகணும். உங்கள் திடீர்னு எமர்ஜென்சி உங்களோட பர்சனல் திங்ஸ் எதுவுமே எடுத்துகிட்டு போகாதீங்க, அதெல்லாம் விட்டுட்டு போயிடுங்க. அந்த ஜோன் இறக்க ஃபஸ்ட்டு இறங்கிடணும். அந்தந்த இடத்துக்கு ஏற்ற மாதிரி சேஃப்டி வந்து யூஸ் பண்ணலாம். செக்யூரிட்டி சிஸ்டம் இருக்குது, எலக்ட்ரிக் இன்ஸ்டாலேஷன் ஒரு சேஃப்டி இருக்குது, எமர்ஜென்சி ப்ரிப்பரேஷன் அந்த அந்த டைம் எப்படி நம்ம ஆக்டிவிட்டாக ஆக்டிவிட்டாக இருக்கணும், என்னென்ன பண்ணணும், பில்டிங் சைடில் ஒரு சேஃப்டி இருக்குது, ஸ்டோரேஜ் மெட்டீரியல் ஹேண்ட்லிங் ப்ராக்டிக்ஸ் அது மாதிரி இருக்குது, ஃபயர் ப்ரிவென்ஷன் ப்ரொடெக்ஷன் அந்தந்த இடத்துக்கு வந்து அந்தந்த ஒரு ஒரு ப்ரொசீஜர் இருக்குது. பில்டிங்னா இந்த மாதிரி தான் மெயின் சேஃப்டியில் மெயின்டைன் பண்ணணும். செக்யூரிட்டி சிஸ்டம்னா அது தனியாக மெயின்டெனன்ஸ் இந்த மாதிரிலாம் நிறைய இருக்குது. நம்ம இப்போ வந்து காமனாக தான் பார்க்குறோம். இது டீட்டெயிலாக போனால் வேறு வீட்டில் பற்றி டீட்டெயில்ஸ் நான் சும்மா ஜென்ரலாக சொல்கிறேன், அதை மட்டும் பார்த்துக்கோங்க. என்னென்ன செக்லிஸ்ட் அப்படின்னு சொல்கிறோம், இப்போ அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். இதுதான் ஃபயர் ஆடிட் செக்லிஸ்ட். நம்ம இது வீக்லி செக்லிஸ்ட், இது ஒரு சாம்பிள் அதான் காட்டுறேன். இது நம்ம வீக்லி இருக்குது, மந்த்லி இருக்குது, இயர்லி இருக்குது, குவார்ட்டர்லி இருக்குது, அந்த மாதிரிலாம் இருக்குது. நம்ம என்னென்ன செக் பண்ணுறோன்னு அதுவும் சொல்கிறேன். வீக்லி பார்த்தீங்கன்னா வீக்லி பார்த்தீங்கன்னா fire extinguisher, fire alarm check பண்ணுவோம். Weekly week fire alarm check பண்ணுவோம், நல்லா கரெக்டாக ஒர்க் ஆகுதுங்களா, அலாரம் கரெக்டாக தான் செக் பண்ணுவோம். மந்த்லி இருக்குது. மந்த்லிக்கு பார்த்தீங்கன்னா ஃபயர் ஹைட்ரன்ட் செக் பண்ணுவாங்க. சிக்ஸ் மந்த் ஒன்று, இயர்லி ஒன்ஸ், இந்த மாதிரி வந்து நம்ம ஃபயர் ரீஃபில் பண்ணணும். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள்லாம் இருக்குது. Thank you.